சபையின் ஸ்தாபகர் புனித பிரான்சிஸ்கு அசிசியார் மக்களை வாழ்த்த வேண்டும், நீங்க எங்க போனாலுமே அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்துங்கள் என்று சொன்னார். 800 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சுல்தானை சந்தித்தார். ஒரு சூஃபி வடிவம் பூண்ட ஒரு கிறிஸ்துவ துறவி, பிரான்சிஸ் அசிசி என்னும் ஒரு கிறிஸ்துவ துறவி. சிலுவை போரின் உச்சகட்ட காலம், சுமார் 800 வருடங்களுக்கு முன்பாக சிலுவை ஐந்தாம் கட்ட சிலுவை போர் நடந்து கொண்டிருந்தது. கிறிஸ்துவர்கள் எல்லோரும் துருக்கியை நோக்கி, இஸ்லாமியர்களை நோக்கி ஒரு படையெடுப்பு செய்து கொண்டிருந்தார்கள். நீங்கள் ஒரு இஸ்லாம் தேசத்திற்குள்ளே நுழைவீர்களேயானால் எந்த ஒரு கிறிஸ்துவனும் கொல்லப்படுவான், நுழையாதீர்கள் என்று போப்பாண்டவர், கர்தினால்மார்கள், குருக்கள் எல்லோரும் சொல்லும் பொழுது ஒற்றை கிறிஸ்துவன் சொல்லுகிறான், நான் அமைதியின் தூதுவனாக என்னுடைய இஸ்லாம் மக்களிடையே செல்லுகிறேன், போருக்கு மத்தியிலே செல்லுகிறேன் என்று அந்த போருக்கு மத்தியிலே தன்னுடைய இன்னொரு சகோதரனை கூட்டிக் கொண்டு இஸ்லாம் தேசத்திற்குள்ளே, துருக்கி தேசத்திற்குள்ளே நுழைகிறான். அவரை போர் வீரர்கள் சிறைப்படுத்தி சுல்தானிடம் கொண்டு போய் நிற்க வைக்கிறார்கள். எவ்வளவு தைரியம் உனக்கு! ஒரு நிராயுத பாணியாக உங்களுடைய கிறிஸ்துவ சாம்ராஜ்யம் எங்களை படையெடுத்து வந்து கொண்டிருக்கும் பொழுது போர்க்கருவிகள் இல்லாமல் அமைதியின் தூதுவனாக வந்திருக்கிறேன் என்று சொல்லுவதற்கு உமக்கு என்ன நெஞ்சழுத்தம், உனக்கு பயம் இல்லையா என்று கேட்ட பொழுது பிரான்சிஸ் சுல்தானை பார்த்து சொன்னாராம், என் சகோதரனை பார்ப்பதற்கு நான் ஏன் அச்சப்பட வேண்டும்? என் சகோதரனை பார்ப்பதற்கு நான் ஏன் அச்சப்பட வேண்டும்? அப்பொழுது சுல்தான் இந்த கிறிஸ்துவனை முதல் முதலில் என்னை சகோதரன் என்று அழைத்த முதல் கிறிஸ்துவன் என்பதனால் உன்னை ஆறத் தழுவிக் கொள்ளுகிறேன். நீயும் நானும் வேறல்ல, கடவுளின் பிள்ளைகள் என்பதை நம்முடைய உள்ளுணர்வு பேசிக் கொண்டது. நமக்குள் வேற்றுமைகள் இல்லை என்பதை எனக்கு உணர்த்திய முதல் கிறிஸ்துவன் நீர். இஸ்லாம் என்றால் சமாதானம், அமைதி. ஷாலோம் என்றால் அமைதி. இந்த அமைதியை வைத்துத்தான் ஒவ்வொரு முறையும் பிரான்சிஸ் தன்னுடைய சகோதரர்களுக்கும் சரி, எங்கு சென்றாலும் அமைதியை வாழ்த்துங்கள், ஆதலால் இஸ்லாம் எங்களுக்கு புதிதல்ல, கிறிஸ்துவத்திற்கு புதிதல்ல. 800 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு சமய நல்லிணக்கத்தை நாங்கள் ஆழ புரிந்து கொண்ட ஒரு சமூகம். ஆதலால் இந்த புத்தகத்தினுடைய கருப்பொருள்களை காணும் பொழுது நான் ஒரு புல்லரித்து போகின்ற ஒரு விதத்திலே பெருமிதம் கொள்ளுகின்ற கருத்துக்களை, உள்ளடக்கிய கருத்துக்களை நான் காணுகிறேன். மதங்கள், எல்லா மதங்களிலும் போருக்குரிய கட்டளைகள் இருக்கின்றன. ஆனால் அந்த போர்களையும் தாண்டி அமைதிக்குரிய கருப்பொருள்கள் அங்கே உருவாகி இருக்கின்றன என்பதை ஒவ்வொரு மதத்தினரும் ஒவ்வொரு சமயத்தினரும் ஒவ்வொரு மார்க்கத்தினரும் கண்டுபிடிக்க வேண்டிய ஒன்று. ஏன் எங்களுடைய பழைய ஏற்பாட்டிலே போர்கள் இருந்தது. ஆனால் அந்த போர்களையும் தாண்டி கடவுள் போருக்குரியவர் அல்ல. ஜிஹாத் என்பது அமைதியின் ஒரு போராட்டம், அமைதியின் ஒரு முத்தனம். அமைதியோடு நாம் இந்த உலகத்திலே எடுக்கின்ற முயற்சிகள் தான் ஜிஹாத் என்று அழகிய ஒரு சிந்தனை எனக்கு இந்த புத்தகத்திலிருந்து கிடைத்தது. ஆதலால் ஒவ்வொரு சிந்தனையும் மனிதத்தையும் மனித நேயத்தையும் வளர்க்கிற ஒரு ஆழமான கருவை இந்த புத்தகம் நமக்கு கொடுக்கிறது. ஆதலால் இன்றைய நாளிலே இந்த புத்தகத்தை வாழ்த்தி, இந்த மொழிபெயர்ப்பு தமிழிலே வந்தது. எந்த ஒரு புத்தகம் தமிழிலே வந்து விடுகிறதோ அது ஒரு மிகப்பெரிய புரட்சியை, ஒரு ஆழமான இறை சிந்தனையை எல்லா மனங்களிலும் பூக்கச் செய்கின்ற, மலரச் செய்கின்ற ஒரு உன்னதமான திரு புத்தகமாக அது மாறிவிடுகிறது. மனங்கள் மலரும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லாத விதத்திலே தமிழில் கொண்டு வந்து சேர்த்தமைக்காக ஐயா உங்கள் ஒவ்வொருவரையும் வணங்குகிறோம், உங்களை வாழ்த்துகிறோம். இந்த புத்தகம் இன்னும் பல பிரதிகளை கண்டு எல்லா மனங்களிலும் அமைதியின் விதைகளையும் சகோதரத்துவத்தினுடைய விதைகளையும் இன்னும் இந்த உலக சமாதானத்தினுடைய விதைகளையும் அறிவின் விதைகளையும் புரட்சிகளையும் செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.